بسم الله الرحمن الرحيم.
அந்த பெண்கள் மதரசால அவர் முதல்வராக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியாக அதுல இருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகிறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பே சிறி டிவியில ஒரு தவறான தகவலை தகவலை சொல்லி அதற்கு நம்ம பதில் சொல்லி வருகிறோம். இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. மதரசா என்று சொன்ன உடனே சங்கிகளுக்கெல்லாம் பட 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 படன்னு வந்துடுது. இந்த காரணம் என்ன அப்படின்னா, மதரசாக்கள்ல வந்து அடிப்படை அந்த கல்வியை நம்ம போதிக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மதரசாக்களை எந்த மாதிரி உருவாக்குறத பார்த்தோம்னா, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் மக்காவில் வந்து பள்ளிவாசல் இல்லை, மதரசாக்கள் தான் இருந்துச்சு. அந்த மதரசா எப்படி இருந்துச்சுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்துல ரகசியமாக தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இந்த ரகசியமா பிரச்சாரம் பண்ணக்கூடிய நேரத்துல ஆரம்ப காலகட்டத்துல ஒரு சில சகோதரர்கள் தான் உட்கார்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை கேட்பாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நமக்குன்னு ஒரு இடம் வேணும், நம்ம ஓதுறதுக்கு படிப்பதற்கு ஒரு இடம் வேணும், அந்த இடம் இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த இடத்துல கேட்ட தாருல் அர்காம் என்று சொல்லக்கூடிய அர்காம் ரலியல்லாஹு அன்ஹு, என்னுடைய வீட்டை நீங்க வந்து பயன்படுத்திக்கங்க, என்னை வீடை பயன்படுத்திக்கன்னு சொல்லி தாருல் அர்காம் அப்படின்னு வந்து அந்த இடத்த கொடுக்குறாங்க. அங்கதான் முதல் முதலாக மதரசாக்கள் வந்து உருவாக்கப்பட்டது. இந்த மதரசாவை பார்த்தோன்னே ஏன் அலறாங்கன்னு சொன்னோம்னாக்க, அடிப்படையை அங்க அந்த மல்லி அந்த மதரசாவை நம்ம போதிக்கிறோம் சின்ன குழந்தைகளுக்கு. அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, வணக்கத்துக்குரிய அல்லாஹ் தான் ஒரு கடவுள் தான் இருக்க முடியும். கடவுளுக்கு மனைவி இல்லை, கடவுளுக்கு பிள்ளைகள் இல்லை, கடவுளுக்கு தூக்கம் இல்லை, கடவுளுக்கு குடும்பம் இல்லை, எங்கெல்லாம் கடவுள் ஒருவன் தான் இருக்க முடியுங்கிற போதனையை நம்ம போதிக்கிறோம். அது இல்லாம சமுதாய பணிகளை வந்து போதிக்கிறோம். சின்ன குழந்தைகளுக்கு சமுதாய பணி இருக்குத. இன்னைக்கு பார்த்தோம்னா கொரோனா காலத்துல எல்லாம் குத்து குத்தாக மனிதன் மர மரணிக்கப்பட்டாங்க, விட்டுட்டு ஓடிட்டாங்க சொந்த பந்தங்க தாய் தகப்பனெல்லாம். அதை யார் அதை அடக்கம் பண்ணா? இஸ்லாமியர்கள் அடக்கம் பண்ணாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த மதரசா கொடுத்த போதனை. ரத்த தானம் அதிகமா பண்றாங்க. ரத்த தானம் இன்னைக்கு தமிழகத்துல முதல் இடத்துல இருக்கக்கூடிய இடம் வந்து ரத்த தானத்துல முஸ்லீம் தான் இருக்கிறாங்க. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, வளைகுடா நாடுகள்ல தமிழகத்திலிருந்து போய் வேலை செய்யக்கூடிய அந்த நண்பர்கள் அங்க உள்ள மக்களுக்கு ரத்த தானம் பண்றாங்க. தினமலர் பத்திரிகை கூட இதை சுட்டி காட்டுது. நாடு கடந்து போய் சேவை செய்யும் இஸ்லாமியர்கள் சொல்லி தினமலர் பத்திரிகை கூட இந்த செய்தியை வெளியிடுது அப்படின்னா, இதெல்லாம் எங்க இருந்து உருவாகுது?
எங்க உருவாக்கப்படுது? இந்த மதரசாக்கள் தான். இந்த மதரசா பார்த்தோன்னா ஏன் நீங்க படபடங்கன்னா, மதரசா உங்களுக்கு என்ன இருக்கு? மதரசாவில் வந்து அடிப்படை கொள்கை இஸ்லாமிய கல்வியை சொல்லிக் கொடுக்குறோம், ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குறோம், பண்பை சொல்லிக் கொடுக்குறோம், தீண்டாமையை தகர்க்க எடுக்கக்கூடிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறோம். இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுனால மதரசா பார்த்தா உங்களுக்கு படபடம் இருக்குதா? என்ன காரணம்? மனிதனை மனிதனை மதிக்கக்கூடிய இந்த சமுதாயத்துல அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபா கூட உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு பிரேதம் வருது, ஒரு இறந்தவருடைய கொண்டு வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு நிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய சஹாபி கேட்கிறாரு, யார சொல்லலாம், இறந்தவர் வந்து யூதராச்சே அப்படின்னு கேட்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யூதரா இருந்தாலும் அவர் உடம்புக்குள்ள உயிர் இருந்துச்சுல, அந்த உயிர் அல்லாஹ் தானே கொடுத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் வரும்போது யார் எந்திரிச்சு நிக்க கூடாதுன்னு கட்டளை இடக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் இறந்துடுறாரு, அது முஸ்லீம் அல்லாத யூதர் இறந்துடுறாரு, அவருடைய பாடி கொண்டு வரப்படுது. இதை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எந்திரிச்சு நிக்கிறாங்க. இதெல்லாம் எங்க நாங்க போதிக்கிறோம்? மதரசாக்கள்ல போதிக்கிறோம். மனுஷனை மனுஷன் மதிக்கவனுங்கிற போதிக்கிறோம். இப்படி மதரசாக்கள்ல தான் கல்விகள் சொல்லப்படுது. ஏற்றத்தாழ்வு இல்லாத மதரசாக்கள்ல தான் நமக்கு படிப்புகள் சொல்லிக் கொடுக்கப்படுது. சின்ன குழந்தைகளுக்கு அது சொல்லிக் கொடுத்தா தான் அவன் வழி வாலிபமான காலத்துல அதன்படி நடப்பான், ஒழுக்கமா நடப்பான், சமூக விரோதியா இருக்க மாட்டான், சமூக செயலராக்குவான். இப்படி எல்லாம் இந்த மதரசா போதனை சொல்லி கொடுக்குது. ஆக இந்த மதரசாக்கள் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு நல்வழி செய்யக்கூடுது. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, மதரசாக்களை அதிகமாக உருவாக்குங்க. பிள்ளைகளை வந்து மதரசாவுக்கு அனுப்புங்க. பிள்ளைகளை மதரசாவுக்கு அனுப்பதான் ஈமான் உறுதியா இருக்கும். அப்படி ஈமான் உறுதியுடைய நன்மக்களாக அல்லாஹு ஸல்லல்லாஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி வந்து கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.